கூட்டணி வைக்க வேண்டியதாங்க. அடிமை சாசனமா எழுதி கொடுக்கறது, அதிமுக எழுதி கொடுத்த அடிமை சாசனங்க. மெட்ரோ மேட்டர்ல அவங்க குரல் கொடுத்துருக்க வேண்டாமா? கோயம்புத்தூர் அதிமுக செல்வாக்குள்ள ஏரியா, பிஜேபிக்கு செல்வாக்குள்ள ஏரியா. பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இல்ல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகும்போது மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்படும். ஆனா மத்திய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மெட்ரோ திட்டம் செயல்படுத்த முடியாது. என்ன காரணம்னா இதெல்லாம் காரணம். மெட்ரோவோட ஆவரேஜ் இன்கம், மெட்ரோ ஓடுற உத்தரப்பிரதேசம் இதோட ஆவரேஜ் இன்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது தமிழ்நாடு மெட்ரோ லாபமா இயங்குதுங்க, உத்தரப்பிரதேச மெட்ரோ வந்து நஷ்டத்துல இயங்குது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நியாயமான விஷயங்களை கூட அடிச்சு கேட்க முடியாத அளவுக்கு ஏன் நீங்க அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறீங்க? இதான கேள்வி.
கூட்டணியில வந்து டிடிவி தினகரனை போனது உங்களுக்கு வருத்தமா இருக்கான்னு கேட்கும்போது, இல்ல தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கு, சோ வந்து அவங்க 2 பேரையும் அகாமடேட் பண்ணிரலாம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா பேசுறாரு. அதிமுக கூட்டணிக்குள்ள இன்னுமே டிடிவி ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி சொல்றதை பார்த்தா வாய்ப்பு இல்லைன்னு தாங்க நான் நினைக்கிறேன். இது போகங்க, அண்ணாமலை யாரு முதல்ல இதெல்லாம் சொல்றதுக்கு? அண்ணாமலை என்ன பதவியில இருக்காரு? மாநில பிஜேபி தலைவரே. இன்னும் சொல்ல போனா தேசிய கட்சியில மத்திய தலைமை தானங்க முடிவு எடுக்க முடியும். கீழே என்ன முடிவெடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு? இன்னும் வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லையே. அண்ணாமலை இன்னும் பழைய நண்புடா பேராண்டி கதையில இருக்காரு.